அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒரு முக்கியமான ஒரு அதிசயத்தின் அடிப்படையில் ஒரு முக்கியமான ஆலயத்தை பற்றி தான் போவோம். பொதுவாக நம்ம எல்லாம் கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம், சாமி தரிசனம் பண்ணுவோம், அங்கே தீபாராதனை கொடுப்பாங்க, தொட்டு கண்ணில் ஒத்திக்குவோம், விபூதி குங்கும பிரசாதம் கொடுப்பாங்க, நெத்தியில் இட்டுக்குவோம் இல்லையா? ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த கோவிலில் தீபாராதனை சுவாமிக்கு நடக்கும். ஆனால் அந்த தீபத்தை நம்ம கண்ணில் ஒத்திக்கிறதுக்கு நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அங்கே குங்கும விபூதி சந்தன பிரசாதமும் கொடுக்கப்பட மாட்டாது. அப்படி என்ன கோவில் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? புதுக்கோட்டை மாவட்டத்தில் ராங்கியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் வந்து துர்வாசபுரம்னு பேர். துர்வாச முனிவர் அங்க சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்ட காரணத்தினால அந்த ஊருக்கு துர்வாசபுரம்னு பேரு. அதே மாதிரி துர்வாச முனிவர் அங்க வணங்கிய ஈசன் அப்படிங்கிறதுனால சுந்தரேஸ்வரர் பாகம்பரியால் அப்படிங்கிறது அம்பாளுடைய திருநாமம். இந்த ஆலயத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இங்க என்ன விசேஷம் அப்படின்னா, அங்க பைரவர் சன்னதி தான் ரொம்ப விசேஷம். அந்த பைரவர் சன்னதி தான் அங்க வந்து தீபாராதனை பண்ணினாலும் சரி, விபூதி குங்குமங்களும் சரி, அங்க பைரவருக்கு சாத்தக்கூடிய வடைமாலையாக இருந்தாலும் சரி, புஷ்பங்கள் கூட என்ன பண்ணுவோம், இல்லைன்னா சாமி கிட்ட ஒரு பூவாவது எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த புஷ்பங்கள் கூட இந்த ஆலயத்தில் நமக்கு பிரசாதமாக வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிறதான் இதனுடைய விசேஷம். இந்த கோவிலுக்கு போயிருந்தப்போ அங்கே சுவாமிக்கு தீபம் காமிச்சாங்க. சரி தீபத்தட்டை நம்மகிட்ட கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா கொண்டு வரல. சரி அம்பாள் சன்னதிக்கு போனாங்க, அங்கே அம்பாளுக்கு தீபாராதனை நடந்தது, அப்பவும் அவங்க கொண்டு வந்து காமிக்கல. அதுக்கப்புறம் பைரவர் சன்னதிக்கு போயிட்டு பைரவருக்கு தீபாராதனை கொடுத்தாங்க, அப்பவும் அந்த தட்டை கொண்டு வந்து கொடுக்கல. சரி குங்கும பிரசாதமாவது கொடுப்பாங்க, விபூதியாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தோம், அதுவும் கிடையாது. சரி அங்கே எங்கேயாவது இருக்கும் எடுத்தாவது நம்ம இட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அப்படியும் அங்கே எதுவும் கிடையாது. இந்த மாதிரி என்னடா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவங்க அந்த தகவலை கொடுத்தாங்க. அதாவது முன்னொரு காலத்துல அந்த பகுதி ஆண்ட அரசர் வர்றாரு. அந்த அரசர் வர்றாரு, அவருக்கு தான் முதல் மரியாதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோவிலினுடைய மரபை மீறி அவங்க வந்து அந்த பிரசாத தட்டை அந்த அமைச்சர் வந்து அரசருக்கு முன் மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக பண்றாங்க. அப்ப அரசர் வந்து அந்த தீபத்தட்டுல உள்ள அந்த தீபத்தை எடுத்து கண்ணுல ஒத்திக்கிறாரு, அந்த பிரசாதத்தை வந்து வாங்கிக்கிறாரு. அவருக்கு வந்து வெண்குஷ்டம் அப்படிங்கிறது வந்துடுது. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சுவாமி கிட்ட போய் ரொம்ப மன்றாடி மன்னிப்பு கேட்டதுனால அதுக்கப்புறம் அந்த பைரவரனுடைய அனுகிரகத்தினால அந்த வெண்குஷ்டம் நீங்கினதாக ஒரு வரலாறு அப்படிங்கிறது உண்டு. அங்க ரெண்டு அசுரர்களை வதம் செய்ததுனால அங்க பைரவர் வந்து ரொம்ப அதிசிறப்பு வாய்ந்தவராகவும் இருக்காரு. துர்வாச முனிவர் வழிபட்ட ஈசன் அப்படிங்கிறதுனால நம்ம ஜோதிட ரீதியாக உள்ள காரணங்கள் எதுக்கெல்லாம் யாரெல்லாம் இந்த ஆலயத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவா துர்வாசர்னாவே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ரொம்ப கோபத்தின் உச்சம் அப்படிங்கிறது இந்த துர்வாச முனிவர் தான். அவர் ஏதாவது ஒரு கோபம் வந்துச்சுன்னா உடனே சாபம் தான் கொடுப்பார். அவர் சீர்தூக்கி எல்லாம் பார்க்க மாட்டார். கொடுக்கலாமா, இவங்க வேணும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த துர்வாச முனிவருக்கு அப்படி ஒரு சாபம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய வல்லமைங்கிறது இருந்தது. இந்த கோபத்தினால யாரெல்லாம் பிரச்சனைகள்ல இருக்காங்களோ, கோபம் பாவம் சண்டாளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோபப்பட்டு நிறைய வாழ்க்கையில இழந்து போனவர்கள் நிறைய இருக்காங்க. சன நேரம் ஏற்பட்ட கோபத்தினால நிறைய இழந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படி இந்த கோபத்தினால நான் நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டேன், இதை இழந்துட்டேன், இந்த பிரச்சனைகள் எனக்கு வந்திருக்குன்னு நினைச்சு யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. இந்த துர்வாசபுரம் போங்க, அங்க அந்த ஈசனை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா இந்த ஈசனுக்கு வந்து நேர்த்திக்கடன்கிறது வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு மாலைகள் வடமாலை சாத்துறதெல்லாம் நேர்த்திக்கடனாக வச்சுக்கிட்டாலும் அங்கே உள்ள பிரசாதத்தை யாரும் எடுத்துக்கிட்டு வர்றதில்ல, பிரசாதம் கொடுக்கறதும் இல்லை. அது காஞ்ச பூக்களை கூட யாரும் தொடமாட்டாங்க. அங்கே உள்ள பிரசாதத்தை அங்கே உள்ள ஜீவராசிகள் கூட சாப்பிடாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அதனால அங்கே போய் பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். பேரை பார்த்ததுமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, என்னடா துர்வாசபுரம் முனிவருடைய பேர் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது தான் சொன்னாங்க, இது அந்த துர்வாச முனிவரே பிரதிஷ்டை பண்ணி வழிபட்ட சிவன் அப்படின்னு சொல்லி. அதனால அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கும், யாருக்கெல்லாம் கோபம் வீட்டில் நிறைய இருக்கு, என் பையன் ரொம்ப கோவப்படுறாங்க, எடுத்தறிஞ்சு பேசுறாங்க அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க, அந்த ஈசனை வழிபடுங்க. கண்டிப்பா அந்த ஈசனுடைய அருளால உங்களுக்கு கண்டிப்பா நல்லதே நடக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்துல ராங்கியத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர் தான் துர்வாசபுரம். அந்த ஊர்ல உள்ள அந்த சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வாங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.